الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. சங்கையான இந்த அமர்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஹிந்தி ஹலீஃபா அவர்களே, எங்களது சத்குரு ஹாஜா மைதீன் பாபா அவர்களுடைய தரீகாவினுடைய தலைமை ஹலீஃபா அன்பு சகோதரர் சையத் அலி அண்ணன் அவர்களே, ஆத்ம ஞான சங்கத்தினுடைய அன்பர் அவர்களே, கூடியிருக்கிற முரீதீன்களே, முஹிப்பீன்களே, ஞானப்பாட்டிலே இரண்டு முறை பிறக்காதவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்று சொல்வார்கள். ஒரு முறை தாயின் வயிற்றிலிருந்து பிறக்க வேண்டும், இரண்டாவது முறை குருவின் கரம் பட்டு பிறக்க வேண்டும். இரண்டு முறை பிறக்கவில்லை என்று சொன்னால் நாம் சொர்க்கம் சென்றடைய முடியாது. ஹனஃபி மதுஹபினுடைய ஸ்தாபகர் நுஅமான் இப்னு சாபித் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேட்டார்கள், உங்களுக்கு வயசு என்ன என்று கேட்டார்கள். எனக்கு 2 வயசு என்றார்கள். கிட்டத்தட்ட 50 வயதை கடந்த அந்த பெரியவர் சொல்லும் பதில் எனக்கு 2 வயசு. கேட்டவர் ஆச்சரியத்தோடு பார்த்தார். உண்மைதான், எனது உஸ்தாதிடத்திலே நான் கற்றுக்கொண்டதற்கு பிறகுதான், அவரை தொடர்பு கொண்டதற்கு பிறகுதான் நான் புதிதாய் பிறந்திருக்கிறேன். எனவே அப்படி பிறந்து எனக்கு 2 வயதுதான் ஆகிறது என்று அவர்கள் சொன்னார். எனவே தாயின் வயிற்றில் பிறந்ததற்கு பிறகு இன்னொரு முறை புதிதாக பிறப்பதற்கு, இன்னொரு பிறப்பை எடுப்பதற்கு நாம் குருமார்களை சந்திக்க வேண்டும். அதற்கான அடிப்படை பயிற்சியாகத்தான் இந்த மஜ்லிஸுகள் இருக்கிறது. தக்கலை பீர் முகமது அப்பா அவர்களுடைய விஞ்ஞான பாடலை பற்றி சொன்னார்கள். வாராந்திர மாதாந்திர திக்ரு மஜ்லிஸுகளை நடத்துவதைப் போல அந்த பாடல்களை படிக்கிற ஒரு இயக்கமாக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு தகவலை சொன்னார்கள். எங்களூர் பேட்டையிலே முன்பு நிரம்ப இருந்தது. எனக்கு பெண் தந்த மாமனார் அந்த பாடல்களை படிக்கிற ஒரு குழுவில் இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய மண்ணறையை வெளிச்சமாக்குவானாக என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் துவா செய்கிறேன். அவர்கள் இறுதி கட்டத்திலே அவர்கள் ஓதிய அந்த புத்தகத்தை எனக்கு கொடுத்தார்கள். அதை வீட்டிலே நடத்தி வந்தார்கள். தெருவிலே, எங்கள் தெருவிலே நாங்கள் நடத்தி வந்தோம். அது இன்றைக்கு அது காற்றோடு போய்விட்டது.
எந்த தெருவிலே அது காலங்காலமாக நடந்ததோ அந்த இடத்திலே ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மீலாது விழா நடத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அந்த மேடையிலே நான் இதை சுட்டிக்காட்டினேன். இந்த இடம் இருக்கிறதே, ஆண்டாண்டு காலமாக ஆண்டுதோறும் தக்கலை பீர் முகமது அப்பா அவர்களுடைய ஞான பாடல் படித்த இடம் என்று சொன்னதும் அந்த பழைய நினைவுகளை கிளறிவிட்ட அந்த சுகானுபவத்திலே நான் மேடையை விட்டு இறங்கியதும் அதில் கலந்து கொண்ட, அதில் பார்வையாளராக இருந்த, அதில் பரிச்சயப்பட்ட எல்லோருமே நீங்கள் ஒரு உன்னதமான காரியத்தை நினைவுபடுத்தி விட்டீர்கள் என்று சொன்னார். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு விஷயத்திலே லைஃப் இருக்கிறது. ஒன்று மந்திர உச்சாடனத்திலே இருக்கிறது, ஒன்று சுஹபத் என்கிற தோழமையில் இருக்கிறது, ஒன்றுக்கு சில ஆன்மாக்களுக்கு பாடல்கள் வடிவிலே அமைதி கிடைக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஆன்மாவும் வித்தியாசமான முறையிலே தனக்கான உணவை, தனக்கான வளர்ச்சியை, தனக்கான பாதையை, தனக்கான உந்து சக்தியை அந்த ஆன்மாக்கள் பெற்றுக் கொள்ளுகிறது. எனவே யாருக்கு எது பிடிக்கிறது, எது லயிக்கிறது என்பதை அவரவர்கள் தான் தேடிக்கொள்ள வேண்டும். நம்முடைய இந்து ஹலீஃபா அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இந்த அஷ்ட மந்திரத்தை அவர்கள் சொல்லுவார்கள், யாருக்கு அது ஒரு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்று சொல்லி. ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாவும் இண்டிவிஜுவல், தனித்தனியாக இருக்கிறது. சிலருக்கு அது உள்ளே தைத்துவிடும், ஒரு வார்த்தை போதுமானது. சிலருக்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். சிலருக்கு எவ்வளவு சொன்னாலும் அது இப்போது பலன் தராது. அவர்கள் சொன்னது போல முதுகந்தண்டில் உட்கார்ந்து நம்முடைய வாரிசுகளில் எவரோ ஒருவருக்கு பாக்கியம் பெற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடும். எல்லா உயர்வானவர்களும் ஞானிகளும் இந்த சேவையை தன்னலம் கருதாது செய்து வருவதற்கான காரணம் இதுதான். நமக்கு முன்னால் இருக்கிறவர்கள் பலன் பெறாவிட்டாலும் இதை கேட்கிற மக்கள் பலன் பெறுவார்கள் என்பது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காட்டி தந்த பாதை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தன்னுடைய இறுதி பேருரை அவர்கள் சொல்லிவிட்டு, இறுதி பேருரையை உரைத்துவிட்டு அவர்கள் சொன்னார்கள், இங்கு வந்திருக்கிறவர்கள் வராதவர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்றார். அப்படி சொல்லிவிட்டு உங்களை விட அவர்கள் அதிகமாக விளங்கக்கூடும் என்று சொன்னார்கள். லாஜிக்காக, யதார்த்தமாக ஒருவருடைய முன்னிலையில் இருப்பவர்கள் தான் விளங்க முடியும், இங்கே வராதவர்கள் விளங்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் விளங்காவிட்டால் கூட உங்களின் வழியாக கேட்கிறவர்கள் அதிக விளக்கம் பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடும் என்று சொன்னார். ஏனென்றால் விளக்கம் என்பது அல்லாஹ்வுடைய ஹிதாயத். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் அந்த ஹிதாயத்தை கொடுப்பான்.
பத்தாண்டு காலம் தொடர்ந்து ஒரு ஹதீஸை நடத்தி கொண்டிருப்போம், அது புரியாது. அது நம்மிடம் படித்த ஒரு மாணவர் அதை சொல்லும் போது, அவர் வழியாக கேட்கிற போது அது புதிய பரிணாமத்தை, புதிய டைமென்ஷனை ஓதி கொடுத்த உஸ்தாதுக்கே காட்டக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த மஜ்லிஸ் ஆக்கப்பூர்வமாக அமைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய குருமார்கள் நிறைய வழித்தடங்களை இட்டிருக்கிறார்கள். முடிந்த வரைக்கும் நம்மை அர்ப்பணித்து இது நன்மை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் கலந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இதன் வழியாக நம்முடைய ஆன்மாவிற்கு ஒரு சுகமான அனுபவத்தை தருவானாக. ஆன்மீக நிலையில் வளர்ச்சியை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.